கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள், நான் உங்களை ஜெயிக்க வைப்பேன் என்று, உங்களை நான் வெற்றி பெற வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் தோற்று போய் அழுது கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய வாழ்க்கையில ஜெயம் வராதா, என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்க்கிற முன்னேற்றம் வராதா என்று வேதனையோடு கூட நீங்க இருக்கிறீர்கள். அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை ஜெயிக்க வைப்பேன், உங்களை ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளே நான் வழி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் கர்த்தரை விசுவாசித்தால் போதும். கர்த்தரை விசுவாசித்தால் போதும். அவர் மீது நீங்கள் விசுவாசமாய் இருப்பீர்கள் என்றால் ஒரு நாள் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். இயேசுவாலே கூடாத காரியம் எதுவுமே இல்லை. இன்றைக்கு ஒருவேளை நீங்க தோற்று போய் எல்லாவற்றிலும் நஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் ஜெயிப்பீர்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து வந்தார் என்றால், உங்களை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான், உங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் ஒரு ஜெயமுள்ளவர்களாக வாழ்ந்து உங்க ஓட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் வந்து எந்த மனுஷனையும், நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி, சிவப்பாக இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, அழகில்லாதவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை பிரகாசிப்பிக்க செய்வது, நீங்கள் ஜெயமுள்ளவர்களாக வாழ்ந்து இந்த உலக ஓட்டத்தை முடிப்பது அவருடைய விருப்பம். அதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க அழுது கொண்டிருக்கலாம், ஒருவேளை கண்ணீரோடும் வேதனையோடும் நிந்தனைகளையும் அவமானங்களையும் சுமந்து கொண்டு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், என்னை நீங்கள் விசுவாசித்தால் போதும், நான் உங்களை வெற்றி பெற வைப்பேன், என்னால உங்களை வாழ வைக்க முடியும் என்று நீங்கள் விசுவாசித்தால் போதும், உங்களுக்கு ஜெயம் வரும் என்று இயேசு சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போய்விட்டது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போய்விட்டது, இனி குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனா ரெண்டு பேருமே கர்த்தரை விசுவாசித்தார்கள். ஏன்னா ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலத்தனையாக உன் சந்ததி பெருகும், நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததி பெருகும், பூமியின் தூளை போல பெருகும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். இதை விசுவாசித்தாங்க. நீங்க ஆண்டவர் சொன்னார், இந்த வார்த்தை நிறைவேறும், அவராலே முடியும். இந்த விசுவாசம்தான் ஆபிரகாமையும் சாராளையும் ஜெயிக்க பண்ணினது. அந்த விசுவாசத்தை ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதனால கர்த்தரை விசுவாசிங்க. அவராலே முடியாது என்பது எதுவுமே கிடையாது. உங்களை கீழாக்காமல் மேலாக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். நீங்க கோடா கோடியாய் பெருக வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஆகையினால என்னை என் ஆண்டவர் உயர்த்துவார், நான் இழந்து போன எல்லாவற்றையும் எனக்கு தருவார், எல்லாத்தையும் திரும்ப தருந்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக என்னை மேன்மைப்படுத்துவார். இதை மாத்திரம் நீங்க விசுவாசிங்க, கர்த்தராலே முடியும். எப்படி வரும், எங்கிருந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். நம்ம ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வருகிற பொழுது இது எப்படி வந்தது அப்படின்னு உட்கார்ந்து நம்மளே யோசிக்கிற அளவிற்கு நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். ஆகையினால உங்களுக்குள்ள விசுவாசம் மட்டும் இருந்தா போதும், எல்லாத்தையுமே ஜெயிக்கலாம். அதனால கர்த்தரை விசுவாசிங்க. இயேசு என்ன ஒரு நாளும் கைவிட மாட்டார். இயேசு என்ன மேன்மைப்படுத்துவார். இயேசு என்ன ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசம் மாத்திரம் உங்களுக்குள்ள இருக்கும் என்றால் உங்களை ஆண்டவர் பிரகாசிப்பிக்க செய்வார். உலகத்துல வந்ததே அதற்காகத்தான். மனுக்குலமாகிய நாம் இந்த பூமியில வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு நமக்காக தரித்திர கோலமானார். நம்ம இந்த பூமியில சுகமாய் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் சரீரம் பிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணி கடாவுவதற்கு ஏன் ஒப்பு கொடுத்தார் என்றால், நம்ம இந்த பூமியில நல்லா வாழணும். தலையில முள்முடி சூட்டுவதற்கு ஏன் ஒப்பு கொடுத்தார் என்றால், நாம் இந்த பூமியில சாபம் இல்லாம ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு இந்த காரியங்களை எல்லாம் சிலுவையில செய்து முடித்தார். ஆகையினால இயேசுவை விசுவாசிங்க. இயேசுவை நீங்க விசுவாசித்தா போதும், உலகத்தை ஜெயிக்கலாம், சாத்தானை ஜெயிக்கலாம், எல்லாவற்றையுமே ஜெயித்து இந்த பூமியில நம்ம ஆசீர்வாதமாய் வாழலாம். அதனால நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஏசப்பாவை நீங்க விசுவாசிங்க, அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை உயர்த்துவார், என்னை மேன்மைப்படுத்துவார், ஒரு நாள் என்னை வெட்கப்பட விடமாட்டார் அப்படின்னு நீங்க விசுவாசித்தால் போதும், நீங்க ஜெயம் பெறுவீர்கள். நம்மளை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இயேசு தன்னுடைய ஜீவனையே விட்டார். கடைசி சொட்டு ரத்தத்தை கூட இந்த பூமியில சிந்தினார். எதற்காக என்றால், நாம இந்த பூமியில நல்லா வாழணும். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். ஒவ்வொருவரையும் நீங்க ஜெயிக்க வைங்கப்பா. ஒவ்வொருவருக்குள்ள விசுவாசம் பெருகட்டும், விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, தோற்று போயிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.